ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபாவளி பலகாரம் நிசா ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஹாய்.
இன்றைக்கி வந்து சோமாசா செய்ய போகிறேன், அதானே?
ஆமாம்,
ஆமாம், ஏற்கனவே நம்ம சோமாசா வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் அது வந்து சமைக்கிற வீடியோ போடல, சும்மா காமிக்கிறது மட்டும் போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து அந்த சோமாசா பத்தாதுன்னு இன்னும் கொஞ்சம் செய்ய போகிறேன், அப்படி தானே நிசா?
ஆ,
அன்றைக்கி செஞ்சுருக்கா ஒரு முப்பது இது செஞ்சால் முப்பதில் வந்து இருபத்தி ஒம்பது தின்றுச்சுங்க. ஒன்று தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது அண்ணன் வீட்டுக்காக செய்கிறா நிசா, அண்ணன் வீட்டுக்கு கொடுத்து வர்றதுக்கு. நமக்கு ஏற்கனவே செஞ்சாச்சு முப்பது. அதுக்கு என்ன செய்யணும், என்னென்ன இப்போ ப்ராடக்ட்லாம் சொல்லு, என்ன ஏது எவ்வளோ ஆடு லப்பா லக்கா எல்லாத்தையும் சொல்லு.
ஒவ்வொன்றா சொல்லிங்களும் ஒவ்வொன்றா.
லைட்ரு வாங்கி வச்சுக்கிறேன். ஆ சரி ரைட்டு. அடுப்பை பற்ற வச்சாச்சு. மழையும் விட்ற மாதிரி இல்லை, நிசா பலகாரம் செய்கிறதையும் விட்ற மாதிரி இல்லை. மழை நெச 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 நெசன்னு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பேய் பேஞ்சிட்டு விட்டுருச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு. தீபாவளி அன்னைக்குன்னு என்ன கண்டிஷனோ? ஆ
தீபாவளி அன்னைக்கு பேஞ்சானே பேயலாம் நம்மளுக்கு என்ன, விடிய காலையில தான் எல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுருவோமே.
ம்
அதுக்கப்புறம் பேஞ்சாலும் சரி பேயாட்டியும் சரி
மழை பெஞ்சாலும் இடி அடித்தாலும் புயல் அடித்தாலும் கறி குழம்பு வச்சு தின்றான். ம்
தின்றோம்ல, அதானே செய்வோம்.
ம் ரெண்டு கோழி, நாட்டுக்கோழி நறுக்க அடிச்சிடுறது. சோறு கீரெல்லாம் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கா நிசா. இது என்னத்துக்கு,
பொரிக்கிறதுக்கு எண்ணெய்
என்ன பொரிக்க போகிற?
சோமசாவை பொரிக்கணும்ல.
அப்புறம் மாவு அரை மணி நேரம் ஊறணும்னா
ஊறணும் தான் சுட வச்ச எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை சூடு பண்ணா தானே ஊற்ற முடியும்.
அதுக்கு கொஞ்சம் எண்ணெயை சுட வச்சு ஊற்றி பிணைஞ்சிட்டு நீ பொரிக்க போகிறப்ப எல்லா எண்ணெயும் சுட வைக்கலாம்ல. இது கேஸ் வேஸ்ட்டு தானே. அந்த அறிவை ஆண்டவன் உனக்கு படைச்சிருந்தானா நீ ஏன் அப்படி இருக்க?
உனக்கு பொண்டாட்டியா வாச்சே எப்படி அறிவை கொடுப்பான், அவன் மறந்துருப்பான்.
ம் அடுத்தது
அடுத்ததா ரெண்டு மூடி தேங்காய், திருவண தேங்காவை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். என்ன பண்ணணும்?
ஃப்ரைட் ரைஸா?
Dry roast. Try ரோஸ்ட்னா என்ன தெரியல, தெரியாது.
ட்ரை ரோஸ்ட்னா தெரியலையா எனக்கு. ஹோட்டலில் ரோஸ்ட்டு போடுவாங்க தெரியும்.
சரி,
ஆ
ட்ரை ரோஸ்ட்னா ஈரப்பதம்லாம் இல்லாம சும்மா வெறும் பேன்ல வறுக்கணும்.
ஆ வருங்க வருங்க.
இது வறுத்தாச்சா?
ஆ
இதை வச்சதுக்கு அப்புறம்
ஆமாம், அதை சொல்ல மறந்துட்டோமே. சரி வறு வறு வறுத்துட்டு நேற்று மைசூர் பாக்கு இது செஞ்சால நிசா, அது என்ன கட் பண்ணலை அந்த வீடியோவும் இப்போ இதையே கட் பண்ண சொல்லி பார்ப்போம். நேற்று நிறையா பேர் கேட்டிருந்தீங்களா மைசூர் பாக்கு கட் பண்ணுறத வீடியோ போடுங்கன்னு. இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதில் என்ன அது?
இதில் அதுக்கப்புறம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அந்த சூட்டோடய இருக்கையில கால் கிலோ.
ம் சர்க்கரை, சர்க்கரை கால் கிலோ.
இதுவே நல்ல வாசனையாக தானே இருக்குது. தேங்காயும் சர்க்கரையும் ஒரு மாதிரி வாசனை வருதுல்ல.
ஒரு மாதிரி வாசனை வராது. அந்த சூட்டுக்கு தேங்காய் வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். கருகுனது இல்லை அது, அந்த தேங்காய் எண்ணெயில இருந்து தேங்காய் அந்த அந்த இது பிரியும்.
ம் நெத்து தேங்காய் வரும்ல,
அதுல சூடான அந்த சூடான தேங்காய் பூல வந்து நம்ம சர்க்கரை கொட்டையில இதாகும். இப்போ கால் கிலோ அளவுக்கு வந்து பொட்டு கடலை இதை நம்ம வந்து ஒன்றும் பாதியாக அரைக்க போகிறோம்.
போட்டு
அரைச்சிருவோமா?
ம் ஃபுல்லாக அரைச்சிடக்கூடாது, மாவு மாதிரி நல்லா இருக்காது திங்கையில். குறை குறைப்பாக அரைக்கணும். போடு. சோ சோ இந்த கோழிங்க அடடடடடட. ம் அவ்வளோதானே? அரைச்சாச்சா?
ம்
காமி,
இரு காட்டுறேன்.
நீங்கள்லாம் என்ன பலகாரம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
சனி ஞாயிறு அவ்வளோதானே? ம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு லீவு தான். அடுத்தது
இந்த இதில் இங்கே பாருங்க, தெரியுதா? குறை குறப்பா இல்லை தெரியலையா?
ம்
தெரியுதா?
இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ம்
இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அப்புறம் கொஞ்சோண்டு மாவு, இது கொஞ்சோண்டு மாவை வச்சுக்கிட்டு அதில் ஒரு பத்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன்.
ஏலக்காய் போடல,
தெரியுதா?
அங்கே சட்டி கருகி போயிட போகுது. தேங்காய் நம்ம இது பண்ணி ஆப் ஆஃப் பண்ணி.
அதெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ம் அந்த பத்து ஏலக்காயும் போட்டு நம் நம்ம நல்ல ஃப்ளேவர் இருக்கும் அந்த ஏலக்காய். இதை வந்து நல்லா ஒயினாக அரைச்சிடணும்.
ஒரே இங்கிலீஷ் தான், தமிழே கிடையாது. ச்சே, என்ன டெவலப் ஆகிட்டேன். தர்ணீஸுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதுல கொஞ்சம் மனப்பாடமாயிருச்சு.
ஏலக்காய் வாசம் தூக்குது.
ம் அடுத்தது
இங்கே பாருங்க, ஏலக்காயை நல்லா பவுட்ரு பண்ணிட்டோம்.
பா சரியான வாசனையாக இருக்குது ஏலக்காய் வாசனை.
ஏன் இதை நீ இனிமேல் ஜார் நம்மளுக்கு வேண்டியதில்லை, வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு இந்த தேங்காயையும் தேங்காய் தேங்காய் பூவையும் சர்க்கரையும் சேர்த்தோம்ல, அதை வந்து இப்போ இதுலேயே நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
ஆ ஆஹா அற்புதம், சூப்பர் சூப்பர். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணுமா? ஆ
ம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு க இது பொட்டுக்கடலை மாவு அடியில் இருக்கும், கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து அரைச்சது மேலே இருக்கும். இப்போ சர்க்கரையும் தேங்காயும் கொட்டினது மேலே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். இது வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்.
ஆ ஸ்டஃபிங் ஆங்கிலம் தான்.
ம்
ம் ரைட்டு. ஆ இது ஸ்டஃபிங்க,
எஃபிங்
சப்பிங் கிடையாது,
ஸ்டஃபிங் தான். நீ தான் நீ தான்.
ஸ்டஃபிங் சொல்லு, சப்பிங் சொல்லு.
சரி, உள்ள வைக்கிற அந்த இது வந்து நம்ம ரெடி பண்ணணும்.
அவ்வளோதான். ஒழுங்கா வரலாட்டி தமிழ்லேயே பேசுகிறது நல்லது.
ஏன்னா நம்ம செல்வா வந்து கொஞ்சம் கோளாறுபடி ஆக்கி அது நீங்க கமெண்ட்ல
சைர நீயே சொல்லு. சப்பிங்கா ஸ்டஃபிங் சொல்லு.
ஸ்டஃபிங்,
சப்பிங். உன் வாயில் இதை வச்சு தேய்க்கணும்.
நீ தான் ஸ்டஃபிங்னு சொல்ற.
எதில்? வசம்பை வச்சு தேய்க்கணும். அப்போ தான் அது வரும்.
உன் வாயில வச்சு தேய் பசங்க. இப்போ நம்ம அந்த உள்ள வைக்கிற அந்த இது வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க பாத்தீங்களா?
நல்லா வரட்டு வரட்டுன்னு. இது பேர் தமிழில் என்ன சொல்லு? பூரணம்.
பூரணத்துக்கு வேறு இது, இது பேரு பூரணம் இல்ல.
ம்
கடலை பருப்பு வெல்லத்தை சேர்த்து காய்ச்சி இது பண்ணுவாங்க, அதுக்கு பேரு தான் பூரணம். இந்த அது கொழுக்கட்டுக்குள்ள வைக்கிறது. இது வந்து பூரணம் அல்லை.
என்ன பூரானா? அப்புறம் லூஸு.
சரி, இதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருக்க வேண்டாம், வச்சிருவோம் ஓரமா.
ம் அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு இப்போ.
ம் நெக்ஸ்ட் அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கோம்.
ம்
இந்த மைதா மாவை நம்ம ஹாஃப் அன் அவர் வந்து ஊற வைக்க போறோம்.
பரோட்டா மாவு மாதிரி பிணைஞ்சு ஊற வைக்கணும். இதில் உப்பு உப்பு எதுவும் போடணுமா? எதுவுமே கிடையாது.
லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்கணும்.
இதுதான் வந்து அது ஸ்டஃபிங். இது மோல்டிங்கா என்னது சொல்லு?
இது பேர் வந்து ம்
அது உள்ளே வைக்கிறது, இது மேலே போடுறது, மேலே இந்த இது பண்ணுறது தானே. அது என்ன தான் தமிழில் சொல்கிறது? அப்புறம் ஏன் முறைக்கிற? மேலே தேய்க்கிறதா?
உனக்கு ஏதோ எகத்தாளமா தெரியுது, நீ பண்ணு. நீ
இல்லை மேலே தேய்க்கிறதா என்னது? அதுக்கு என்ன சொல்கிறது தமிழில் சொல்லு?
மேலே உள்ள அந்த அப்பளம் மாரி அப்பளம்.
அப்பளம்
ம் இந்த தூள் உப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு சுடு தண்ணிலாம் இல்லை, பச்சை தண்ணியை வச்சு பிசைஞ்சு எடுக்க போகிறோம்.
பிசையணும். பெ பெசடி.
உனக்கு பாரு,
நீ தானடி சொன்ன பிசைஞ்சு எடுக்கணும்னு. ஏய் இதெல்லாம் அசிங்கம்.
அத நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் நீ ஏன் மறுபடியும் நீ ஏன் அதை மறுபடியும் மீனிங் பண்ற? அவங்க அப்புறம் தப்பா தான் நினைப்பாங்க.
சரி ஒன்றும் அசி ஏ அசிங்கமான வார்த்தையே கிடையாது. பிசையணுங்கிறது என்னது?
நல்லா
பிசையணுமா பிணையணுமா?
பெணையணும்.
பிணையணும். பெச பெச.
பச பச மூடு நீ.
ம் அதுக்கப்புறமா இதை தேய்ச்சி எடுக்கணுமா? தேய்க்கணும்.
தேய்க்கக்கூடாது, லேசா வந்து திரட்டணும்,
ஆ திரட்டணும். அப்புறமா பெரட்டணும்.
அப்புறமா உருட்டணும்.
உருட்டு உருட்டு. வெளியே பார்த்துட்டு உனக்கு கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க.
நான் என்ன பண்ணேன்? நான் அதுல தப்பான வார்த்தை எதுவுமே நான் யூஸ் பண்ணலையே.
ஆ சரி. இதை தேய்ச்சி அதை அதை என்ன செய்யணும்?
உள்ள வைக்கணும்.
உள்ளே வைக்கணும். வை வை.
செல்வா வாயில சொல்லிட்டு இருக்கேலியே உனக்கு
தேய்ச்சிட்டு தான் உள்ளே வைக்கணும்.
உனக்கு வா மண்டைய சொறி மண்டை மண்டை இப்போ கோளாறு ஆக போற நீ பார்த்துட்டே இரு. எகத்தானம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
செம்மடி. என்ன சூடாயிருச்சா?
சூடாயிருச்சு.
சரி, அரை மணி நேரம் ஊற வைக்கிறியா பிணைஞ்சு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஷா வந்து அரை மணி நேரம் பிணைஞ்சு ஊற வைக்கட்டும். ஊற வைக்கையில் இடையில வந்து மைசூர் பாக்கு கட் பண்ணுறதை பார்ப்போம். நேற்று மைசூர் பாக்கு செஞ்சோம்ல, அதை கட் பண்ணுறதை பார்ப்போம் நிஷா எப்படி கட் பண்ணுறான்னு. அது என்ன, அது எண்ணெயா? சூடான எண்ணெய் கொஞ்சம் எடுத்து
எதுக்கு வந்து இதை ஊத்துறோம்னா அது மேல வந்து மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக
ஆ அந்த மேலே வைக்க அந்த வைக்கிறது வந்து மொறு மொறுன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
மேல வைக்கிறது இல்லை, மேல உள்ள அந்த இது வந்து மொறு மொறுப்பா இருக்கும், அப்பளம் மாதிரி.
ஆ ஆ
ஆ எண்ணெய் ஊத்தியாச்சு, நல்லா பிசைஞ்சிடும்.
சரி ரைட். இப்போ ஊற வச்சுட்டு பார்ப்போமா அப்புறமா? அரை மணி நேரம் ஊறணும் தானே?
ம் ஆமாம்,
ரைட். ஓகே, நிஷா வந்து நேற்று வந்து செஞ்ச மைசூர் பாக்கை இப்போ கட் பண்ண போகிறா. அது மாவெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்னு நிஷா எடுத்து வச்சுட்டா இங்கே.
மாவு ஊறிக்கிட்டு இருக்கு.
டூ பயந்து போயிட்டேன்டி.
இது வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் இப்போ மைசூர் பாக்கு கட் பண்ணிடலாம். இது நேற்று செஞ்ச வீடியோ பார்க்கலாம், நேற்று வீடியோ பாருங்கள், நல்லா தான் வந்திருக்கு. அது பாதியே சுரண்டி கடிச்சு தின்றுச்சிங்க போல இருக்குது, கரடி குட்டி.
இல்லை, இதில் உள்ளதை எடுத்து அதை எடுத்து தின்றுச்சு.
உண்மையிலேயே மைசூர் பாக்கு நல்லா தாங்க வந்திருக்கு. ம் இது ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கலாம்ல, கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க. ஏய் உண்மையிலேயே நல்லா வருதே. எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா மைசூர் பாக்கு எப்படி வருது எப்படி வருதுன்னு. சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி கட் பண்ணுறியே, இங்கே பாரு இங்கே பாரு, இப்படி கட் பண்ணு, அப்படி கட் பண்ணாத. இப்படி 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 கட் பண்ணிவிட்டு அப்புறமா இப்படி இப்படி கட் பண்ணினா அந்த இது மாதிரி வரும். எது மாதிரி?
டைமண்ட் மாதிரி.
ஆ டைமண்ட் மாதிரி வரும். ஆ அப்படியே கட் பண்ணு, அதே மாதிரி எல் ஆ அப்படியே கட் பண்ணு. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு பொருள் சமைக்கிறது பிரச்சனை இல்லை, அதை எப்படி டெக்கரேஷன் பண்ணுறோம், எப்படி ப்ரெசன்டேஷன் பண் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமே.
ஆடா ஆடா ஆடா
சமைக்கிறது எல்லோரும் தான் சமைச்சிடலாம், அது எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறோங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. எப்படி எப்படி ஐடியா
ஐடியா.
ஐடியாவில் தூக்கி எதை விட்டு ஆட்டணுங்கிற. போடு போடு போடு. மைசூர் பாக்கு ரெடி, சோமாசா ரெடி, ஓலை பக்கடா ரெடி, இன்னும் வடை சுழியன் ரெடி பண்ணணும்.
அது அன்னைக்கு சாமி கும்பிடையில தானே ரெடி பண்ணுவாங்க.
ஆ அது அப்புறம் முறுக்கு அதிரசம், அது அத்தையை செய்ய சொல்லியாச்சு. அதுவும் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது ஆர்டர் கொடுத்தாச்சு, அது வந்துடும்.
அதுவாக வராது, நீ தான் போய் எடுத்துகிட்டு வரணும். என்ன இப்போ நாளைக்கு தானே போகிறீங்க? நாளைக்கு பார்ப்போங்க. ஒரு நூறு முறுக்கு நூறு அதிரசம் போட்டு தாக்கு.
அருமையாக வந்துருச்சு. லெக் பீஸ் லெக் பீஸா உண்மையிலே நல்லா இருக்கு நிஷா, உண்மையிலே நல்லா இருக்குது.
ம்
நீ செஞ்சதெல்லாம் பிரச்சனை இல்லை, கடையில் செய்கிற மாதிரி செய்ய முடியாது நம்மளால். ஆனால் வந்து நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நான் தின்னு பார்க்கல, பிள்ளைங்க தின்னுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னிச்சு. தியா சட்டியை வலிச்சு தின்னுட்டா.
நேற்று கிட்டனோடனே நேற்று நேற்றுன்னு பார்த்து செல்வா சொன்னார், பிள்ளைங்க வர்றதுக்கு லேட் ஆகும், நாலு மணி ஆகும்டி, நீ அது வரைக்கும் பொறுமையாக வந்து நீ ஆற வை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்க. திடீர்னு பார்த்து ரெண்டே முக்காலுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டுட்டாங்க. மழையின் காரணமாக ஸ்கூல் வந்து ரெண்டே முக்காலுக்கே விட்டு விட்டாங்க.
அந்த பிள்ளைங்க சீக்கிரம் வந்து மைசூர் பாக்கு அந்த இந்த சைடில் கொஞ்சோண்டு காண முடியல, எல்லாம் அதுங்க தின்னது தான். சூப்பர். ஆ ஓகே, இப்போ அதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுமா?
ம்
ரைட், நீ எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணு.
நீங்களாம் இந்த மாதிரி மைசூர் பாக்கெலாம் வீட்டில் செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்க. நானே இந்த தடவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தடவை ட்ரை பண்ணேன்.
காற்று காற்று போகாமல் வைக்கணும் ஒரு மா
காற்று போகாம இல்லை, இதில் காற்று போனாலும் சரி போவாட்டியும் சரி என்ன பண்ணணும், எறும்பு ஏறாமல் மூடி வைக்கணும்.
ம் ஆ மூடி வைக்கணும்.
ம் இல்லைன்னா எறும்பு வந்து தின்னுடுவோம். அப்புறம் நாளைக்கு நீங்கள் திறந்து பார்க்கல எறும்பு தான் உள்ளே இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே சூப்பராக இருக்கும்.
சூடாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா?
சூடாக இருக்குது இது. இப்போ நேற்று செஞ்சதில்லை இது.
இது சூடாக இல்லை, ஆனால் நே ஏழு மணி நேரம் கழிச்சு நம்ம கட் பண்ணணும். அப்படி ஏழு மணி நேரம் கழிச்சு பார்த்தேன்னா நைட்டு நான் பத்து மணிக்கு கட் பண்ணணும். ஆனால் இன்னைக்கு நேற்றுக்கு நேரம் செஞ்சு இன்னைக்கு நேரம் கட் பண்ணுறேன். ஆ
ஆ
இப்போ வந்தோடனே தியா தானிஷ் காலையில் கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணுன்னாங்க.
ஆ கேட்டுச்சிங்களா?
இப்போ வந்து எடுத்து சாப்பிட்ருங்க. இதுதானே டைமண்ட், இப்படி தானே கேட்டீங்க?
ம் ம் சூப்பராக வந்துருக்கு பாரு.
இது
ஆ ரைட்டு. ஆ நீ சரி, ஆ நீ ரெடி பண்ணு ரெடி பண்ணு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ நிஷா எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. எப்படி பாப்பா, எப்படி சி பாப்பாங்கிறேன் தியா ஞாபகத்தில். எப்படி நிஷா
எப்படி தெரியுமா, சப்பாத்தி மாதிரி இந்த சின்ன உருண்டையை எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு
அப்படியே உருட்டிட்டு இதில் அந்த வெறும் மாவு, மைதா மாவு தான், வெறும் மாவை அதில் தொட்டு இப்படி ரவுண்டு பண்ணி வச்சுக்கணும். அதில் வந்து இதை நம்ம செஞ்சோன்னா உள்ளே வைக்கிறது, அதை வந்து நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு இதை மூட முடிகிற அளவுக்கு வந்து எடுத்து நம்ம போட்டுக்கணும். போட்டாச்சா? போட்டுட்டு
அன்றைக்கே நிஷா போன வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். போன வீடியோவில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோ, அதுலேயே நிஷா அந்த ஐடியாஸ்
இது நம்மளுக்கு வந்து சோமாசா அச்சு இருக்கும்ல, அதை வச்சும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனால் நான் வந்து இப்படி இந்த ஃபோர்க்கை வச்சு நல்லா டிசைன் பண்ணி எடுத்துருவேன்.
அன்னைக்கு குத்தி காமிச்சி அது மாதிரி செஞ்சு காமி.
ஆ
அந்த இது வெளியில் தெரியக்கூடாது,
ஆ தெரியாத அளவுக்கு இதை பண்ணி விட்டுறணும்.
ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இனிப்பு திங்க மாட்டேன், இருந்தாலும் தின்றுருக்கேன்.
இந்த மாதிரி. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள மாவை எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு அமுக்கி அமுக்கி விட்டோம்னா அந்த சோமாசா மாதிரியே சூப்பராக வந்துடும்.
Very good. வா நிஷா, இது மாதிரி இன்னும் ஒரு முப்பது நாற்பது செய்ய இல்லை, இது மாதிரி இன்னும் முப்பது நாற்பது செய்கிற மாதிரி இருக்குமா?
இப்போ தான் ஒன்று செஞ்சுருக்கேன். முப்பது வராது, ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது அந்த ரேஞ்சுக்கு வரும்.
ஆ
அரை கிலோ நம்ம மாவு கொட்டினோம்னா நம்ம சை செய்கிற சைஸ் பொறுத்து இருக்குது. இது சின்ன சைஸ், இதோட பெரிய சைஸ் அப்படிலாம் இருக்குது.
ஆ
நான் வந்து இந்த மாதிரி குட்டி சைஸில் செஞ்சோம்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஒம்பது முப்பது வரும்.
சரி பார்ப்போம் எத்தனை வருதுன்னு பார்ப்போம். நிஷா எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கட்டும். ஆ செஞ்சு செஞ்சுட்டு போட்டு போட்டு எடுப்பியா இல்லை அப்போ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு தானே?
ஓகே, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம்.
ஆ எல்லாத்தையும் செய்ய பார்ப்போம், எத்தனை வருதுன்னு பார்ப்போம். கணக்கு பண்ணுவோம். அரை கிலோ மாவுக்கு எத்தனை வருதுன்னு. ஆ ஓகே சூப்பர். நிஷா எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியா?
ம்
இந்த இங்கேயும் வச்சுருக்கா. அப்புறமா
அது இதில் முப்பது இருக்குது. இதில் மீதி இதில் வந்து முப்பதா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
ஆ முப்பது ம்
அப்போ முப்பதும் பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு.
முப்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு. இப்போ என் கையால் முத முதல்ல எடுத்து போடுறேன். கொண்டா பாருங்க. ஓகே, நிஷாவை கேமரா எடுக்க சொன்னால் எடுக்க மாட்டேங்கிறா வீடியோ. சரி நான் வைக்க போடுறேன் பாருங்கள். பார்த்து போடணும், இல்லை கையில் சுற்றும். கொண்டாடி இன்னொன்று தட்டை கொண்டா. அழகாக புரிஞ்சு வருது ராஜா. கொண்டா அடுத்ததை கொண்டா, அடுத்தது நெக்ஸ்ட்டு கொண்டா, நெக்ஸ்ட்டு கொண்டா.
போதும். ஆறு இது போட்டிருக்கியா? எத்தனை போட்டிருக்க?
ஆறு இது போட்டிருக்கேன்.
ஆ அது இதாகும்.
ம் இப்போ இதுக்கு நிஷா வந்து இந்த இது வச்சுருக்கா. அம்மாடியோ அம்மா, இந்த இது பிரித்து ஒன்று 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 ஒட்டிக்க போடல இல்லாட்டி. ஆ
ஆ தள்ளி தள்ளி விடு, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடுற மாதிரி.
ஆ நல்லா அருமையாக புரிஞ்சு வருது நிஷா. Super super super. அன்னைக்கு கூட நீ செஞ்சப்போ நான் பார்க்கல, சும்மா இதுதான் பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு நல்லா புரிஞ்சு வருது. மைதா மாவு பரோட்டா மாவு தானே? ஆ
ம் அது சும்மாவே எண்ணெயில போட்டால் போதும்.
ஆ சரி ஓகே. வேறு என்ன நிஷா, எல்லாருக்கும் பாய் சொல்லு. ஏன்னா கடைசி அதை காமிக்கணுமா?
என்னத்தை காமிக்கிறேன்?
ஏறு ஏறு அதை காமிச்சிருவோம். அப்புறம் வீடியோ அப்புறம் ஃபுல்லாக பா இது பண்ணலாம்.
எடுத்து திருப்பி எடுக்கிறதவா எண்ணெயிலேருந்து?
ஆ எடுத்து காமிச்சிருவோம் அது எப்படி இருக்குன்னு.
ம்
நல்லா பூரி மாதிரி பொரிஞ்சு வருது பாருங்க. ம் நல்லா உப்பிக்கிட்டு வருது.
ம் அப்படி உப்பு வந்தாலும் மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும்.
ம் அப்பா நல்லா அப்படியே உப்பிக்கிட்டு வருது. நாளைக்கு தீபாவளி பலகாரம்லாம் இருக்குது, அது நாளைக்கு வீடியோவையும் பாருங்கள். இருக்குது இருக்குது இருக்குது, அதோட முடியாது.
என்னதான் அடிக்கிறீங்க அடிங்கடா அப்படிங்கிறாங்க நினைச்சிட்டு மனசு.
இருக்குது. வருஷத்தில் ஒரு நாள் தானே செய்கிறேன். போன இந்த வருஷமாவது பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு ஐட்டத்தோடு முடிஞ்சிச்சு. போன வருஷம் ஒரு இருபத்தஞ்சி ஐட்டம் எல்லாம் குலாப் ஜாம் குலாப் ஜாமுனு இது என்னென்னமோ செஞ்சு.
அதிரசம், முறுக்கு, மிச்சரு, குலாப் ஜாமு,
ஆனால் அதெல்லாம் வந்து ஒன்றுமே சரியில்லை.
லட்டு லட்டு
லட்டு, பூந்தி லட்டு, ஆனால் எதுவுமே அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை போன வருஷம்.
இந்த வருஷம் பர்ஃபெக்ட்.
இந்த வருஷம் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. எந்த பலகாரம் செஞ்சாலும் எல்லாமே நல்லா நீட்டாக
எங்க வீட்டுல எல்லாமே காலி ஆயிடுச்சு. செய்யறது வச்சு கிடையாது, செஞ்சோன்னே
செஞ்சு செஞ்சு எல்லாம் காலி ஆகிக்கிட்டே இருக்குது.
என்னமோ பார்க்காத பார்த்துட்டு டக்கு டக்குன்னு அது செல்வாவே வந்து காலையில டீக்கு ஒரு டப்பா முறுக்கு ஒரு கையில அள்ளி கொடுத்தாரு. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போடுன்னு கேட்டுட்டு இருந்தாரு.
அந்த இப்போவும் எனக்கு கொஞ்சம் டீ வச்சு கொடுத்து முறுக்கு கொடு.
இதெல்லாம் தீபாவளி அப்ப மட்டும்தான் அந்த முறுக்கு, அதிரசம் அதெல்லாம் வந்து தீபாவளி அப்பதான் அந்த காப்பியோட டீயோட சும்மா உட்காந்துருக்கையில எதுக்காக வந்து தீபாவளிக்கு பலகாரம் போடுறாங்கன்னு சொல்லு பார்ப்போம்.
அதிரசம். ம் ம் எதுக்கு? திங்கிறதுக்கு.
திங்கிறக்கு தான். இதுக்கப்புறம் வந்து ரெண்டு மாசம் மழை, அந்த ரெண்டு மாசம் வந்து இதை உட்காந்து வீட்லயே உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு.
ஆ ஆட்ரா. ஆ எம்மாடியோ. ம் இப்போ கடைசியாக என்ன டைம் ஆயிடுச்சு நிஷா.
அவ்வளவுதான். அந்த எடுத்துடலாம்.
நாலு மணியாக இன்னும் ஐந்து நிமிடங்கள் தான் இருக்குது. நான் நான் போட்டு பொரிச்சிக்கிட்டு இருக்கேன்.
செவந்து விட்டது, எடுத்து விடலாம்.
நீ போயிட்டு பிள்ளைங்கள பார்த்துட்டு கூட்டிகிட்டு டீச்சர்கிட்ட எத்தனை நாள் லீவ்?
நீ வேக வேக விடாம எடுத்துடாத செல்வா.
ஆஹா, அப்போ நீயே வந்து எடு. அப்போ நான் எனக்கு அப்புறம் நான் ஏதாவது நான் ஏதாவது கோளாறு பண்ணி விட்டேன்னா செய்கிறது வந்து அப்புறம் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம்
திருப்பி திருப்பி போ, இப்படி பெரட்டிக்கிட்டே இருக்கணும். வே ஏன்னா ஒரு பக்கம் செவந்துரும், ஒரு பக்கம் செவராது. வேற ஒண்ணும் இல்லை.
இல்லை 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 அது ஏதாவது பலகாரம் கோளாறு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நீ நம்ம மேலே சொல்லுவ. அதனால் நீங்களே நீட்டாக செய்ய.
என்ன செல்வா பொண்டாட்டிக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண.
ஆ சப்போர்ட் பண்ணுவாங்க இரு. ஏதாவது கோளாறு ஆயிடுச்சு, அது நல்லா இல்லாமல் போயிடுச்சு, ஒழுங்காக வேகலைன்னா அப்புறம் திருப்பி போட்டெல்லாம் பொரிச்சிக்கிட்டு இருக்க முடியாது.
திருப்பி திருப்பி ஒன்ன குண்டாவை திருப்பி போட சொல்லல, இதுல உள்ளதை இப்படி இப்படி கிண்டி கிண்டி திருப்பி திருப்பி விட வேண்டியது, அவ்வளவுதான்.
திருப்பி விட்றேன், அப்புறமா விட்றேன். நீ முதல்ல இதை பார், முதல்ல இது வெந்துருச்சான்னு.
ஆஹ் அவ்வளவுதான், வந்துருச்சு. இந்த செவந்துருச்சு பாரு, செவந்துரு தெரியுதா?
ம் ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லு. எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். தீபாவளி அன்னைக்குன்னு தின்னு காமிச்சு வீடியோ போடுறோம், சாப்பிட்டு பார்த்து.
ஆமா. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம உங்க வீட்டுல என்னென்ன பலகாரம்லாம் செஞ்சாங்க, செய்யலனாலும் கடையில வாங்குனீங்களா, எது எது கடையில வாங்குனீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க தெரிஞ்சுக்கிறோம். பாய்.
பாய்.